ஏங்க, அது கிருபை கிடையாது, சோம்பேறித்தனம். நான் கிருபையில இருக்கிறேன்னு வேலைக்கு போகாம இருந்தா எப்படி சம்பளம் கிடைக்கும்? கிடைக்காது. கிருபையில இருக்கிறேன் அப்படின்னு சமைக்காம இருந்தா எப்படி சாப்பிட முடியும்? அநேகர் அப்படிதான், கிருபையில இருக்கிறேன்னு ஒண்ணுமே செய்யறது கிடையாது. கிருபை சோம்பேறிகளை உருவாக்கவில்லை. கிருபை எதற்காக? நம்மால் செய்ய முடியாததை ரொம்ப அழகா செய்ய தேவனால் கொடுக்கப்பட்ட பலன் தான் கிருபை. ஆமென். அப்ப கிருபை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அழகா கண்டுபிடிச்சிடலாம். பவுல் சொல்கிறாரு, நான் இருக்கிறது தேவ கிருபையில் இருக்கிறேன், எல்லார விட அதிகமாய் நான் பிரயாசப்படுகிறேன். ஆமென், அல்லேலூயா. எல்லார விட அதிகமாய் உங்களால் பிரயாசப்பட முடியும்னா, தேவனுக்கு அடுத்த காரியங்கள்ல ஈடுபட முடியும்னா, நீங்க 100% கிருபையில மட்டுமே இருக்கிறீங்க. ஆமென், அல்லேலூயா. அதுதாங்க கிருபையின் வாழ்க்கை. ஆமென், thank you Lord. அப்ப அதை சரியா புரிந்து கொள்ளணும். சிலர் என்ன நினைக்கிறது, நான் கிருபையில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோம்பலுக்குள்ள இருக்கிறாங்க. வேதம் சொல்கிறது, சோம்பேறியின் ஆசை அவனை கொல்லும், அவன் விரும்பியும் ஒன்றையும் பெறாதிருக்கிறான். சோம்பேறிக்கு வயலை பார்த்தா அவ்வளவும் முள்ளுகாடா இருக்கு. யார் விதைச்சது? முள்ளை யாருங்க நடுறது? அதுவா முளைக்குது. ஏன்னா அங்க நல்ல விவசாயம் பண்ணல, முள்ளு முளைக்குது. அப்ப கிருபை அப்படிங்கிற பேர்ல சோம்பேறித்தனமா இருந்தா இந்த மாதிரி ஆயிருது வாழ்க்கை. வாழ்க்கை ஒரு மாதிரி ஆகுதுன்னு கிருபையை குறை சொல்லிடக்கூடாது. உண்மையிலே கிருபையில இருந்தா தேவனுக்கு அடுத்த காரியங்கள்ல ஒரு பற்றுதல் இருக்கும். பயங்கரமான யுத்தங்கள்ல வெற்றி தாவீதுக்கு உண்டாகுது. வீட்டுல வந்து ரெஸ்ட் எடுக்கிறார், இளைப்பாறுகிறார். ராஜாக்கள் இளைப்பாறும் போது நல்ல மசாஜ் எல்லாம் கொடுப்பாங்க ராஜாவுக்கு. கை கால் சரீரத்தை எல்லாம் என்ன பண்ணுவாங்க? மசாஜ் பண்ணுவாங்க. அதுக்குன்னே ஒரு குரூப் இருப்பாங்க. ஏன் ஒரு மாதிரி பாக்குறீங்க? இந்த மாதிரி நல்லா கை காலெல்லாம் அமுக்கி விடும்போது மேல பார்க்கிறான், அவன் வாசமா இருக்கிற அந்த பங்களா வேற லெவல்ல இருக்கு. இதை எப்படி பெருசாக்கலாம் நம்ம யோசிக்கல. கர்த்தருடைய பெட்டி திரைகளுக்குள்ள இருக்குதே அப்படின்னு சொல்லி ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும். எப்படி? அவனுக்கு விருப்பம் என்ன? ஒரு ஆலயத்தை கட்டணும். தீர்க்கதரிசியை கூப்பிட்டு சொல்றார், நான் இப்படி விரும்புறேன், எனக்கு இல்லாம ஒரு மாதிரி இருக்கு, உறக்கமே வரல. எங்க ஒரு ஆராதனையை மிஸ் பண்ணா ஒரு 2 நாள் உறக்கம் வரக்கூடாது. அப்பதான் நீங்க உண்மையிலே கிருபையில இருக்கிறீங்க. ஒரு ஜெப நேரத்தை மிஸ் பண்ணா உறக்கமே வரக்கூடாது, ஒரு மாதிரி ஆயிரணும் பாருங்க. அப்படின்னா தான் நீங்க உண்மையிலே கிருபையில இருக்கிறீங்க. பாஸ்டர் சர்ச்சுக்கு வரல, நல்ல தூக்கம் வருது அப்படின்னா உண்மையிலே நீங்க கிருபையில இருக்கல, சோம்பல்ல இருக்கிறீங்க.
தீமைகள் வரும்போது சபை பொறுப்பல்ல, கர்த்தரும் பொறுப்பல்ல, சோம்பல் தான் காரணம். தாவீதுக்கு உடன்படிக்கை பற்றி யோசிக்கும் போது எப்படி போட்டிருக்கு வீடு? எப்படி? கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட வீடு. ஆனா தூக்கம் வரல பாருங்க. முதல்ல இந்த தேவனுடைய பெட்டிக்கு, உடன்படிக்கை பெட்டிக்கு இல்லாவிட்டால் கர்த்தருடைய காரியங்களுக்கு ஒரு நல்ல முடிவுகளை உண்டாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் தாவீதுக்குள் வந்தது. ஆலயத்திற்கு அடுத்த காரியங்கள்ல விருப்பம் உள்ளவர்களா இருக்கிறீங்களா? நீங்க உண்மையிலே கிருபையில இருக்கிறீங்க. ஆமென், அல்லேலூயா. இந்த ஐக்கியம் ரொம்ப முக்கியம். கர்த்தர் நல்லவர். ஏன்னா தேவ சபையில தேவன் எழுந்தருளுகிறார். அவருடைய அனந்த ஞானம் சபையில் வெளிப்படுகிறது. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எங்க போகணும், எங்க போகக்கூடாது, என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, இவைகளெல்லாம் கர்த்தர் சபையில் போதிக்கிறார். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம். சியோன் மலை என்பது எதை குறிக்கிறது? சபையை குறிக்கிறது. கர்த்தர் பேசுகிறார். அவர் வார்த்தையை கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, உணர்வடைந்து கொண்டிருக்கிறீங்க, ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. வார்த்தையை கேட்க கேட்க உங்க மேல அவர் கிருபை அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறது. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை மட்டும்தான் உங்களை பின்தொடரும். ஆமென். அப்ப அதை புரிந்து கொள்ளணும் பாருங்க. தேவனுக்கு அடுத்த காரியங்கள்ல ஏதோ ஒன்ன மிஸ் பண்ணா நமக்கு ஒரு மாதிரி ஆகணும் அப்படின்னா தான் உண்மையிலே நீங்க கிருபையில இருக்கிறீங்க. காலையில ஜெபிக்கிற பழக்கம் அநேகருக்கு இருக்கலாம். ஏதோ ஒரு நாள் நல்லா தூங்கிட்டீங்க, அன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்க உண்மையிலே கிருபையில இருக்கிறீங்க. கொடுக்கிற விஷயங்கள், ஏதோ ஒண்ணு ஆத்ம ஆதாயம் செய்கிற காரியங்கள், சுவிசேஷத்தை சொல்லுகிற காரியங்கள், வழக்கமா ஏதோ ஒண்ணு நீங்க செய்றீங்க. அதை ஒண்ணு செய்யலைன்னா ஒரு மாதிரி ஆகணும். இல்லை அதை செய்யலைன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னா நீங்க கிருபையில இல்லை. அதை செய்யாமல் இருக்கும்போது ஒரு மாதிரி ஆகுதுன்னா நீங்க கிருபையில இருக்கிறீங்க. ஆமென். அப்ப பாருங்க, தாவீது கிருபையில இருக்கிறான், கிருபையை நம்பி இருக்கிறான். ஆலயத்தின் மேல ஒரு பக்தி வைராக்கியம்.
Yeah.